எத்தனை முறை சாப்பிட்டாலும் சலிக்காத கதம்ப chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன பொருட்கள் முன்னாடியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, தோலுரிச்ச பூண்டு பற்கள் ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, புளி ஒரு சின்ன எலுமிச்சை அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன், வரமிளகாய் மூணு, பச்சை மிளகாய் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நாலு. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்ன சைஸாக இருக்கிறதுனால மூணு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். தேங்காய் துருவல் வந்து அரை மூடி. இப்போ வாணலியில் எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு பொன்னிறமாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கருகு விட்டுறாதீங்க, டேஸ்ட் மாறிடும். சீரகம், மிளகு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சிம்லேயே வச்சு மொறு மொறுன்னு கருவேப்பிலை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, அப்போ டேஸ்ட்டு மாறிடும். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி, உப்பு, புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கினதும் நம்ம ஏற்கனவே சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற புதினா இலைகளை சேர்த்து ஒரு நிமிஷம் சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் செஞ்ச வாட்டி கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கிளறிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற அந்த பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து ஆற வச்சுக்கலாம். கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தாளிச்சுக்கோங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் கதம்ப chutney ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ராகி களி, கம்பு கம்பு சாதம்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த மில்லட் உப்புமாலாம் செய்வோம் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ்க்கு தொடர்ந்து பார்க்க ஸ்ரீநிலாஸ் டைரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for Watching.